இந்த சங்க இலக்கிய காலத்திலேயே வந்து இந்த நால்வகை வர்ண பாகுபாடெல்லாம் வந்துருச்சு. கட்டாயம் அதுலேயே இன்டர்னல் எவிடன்ஸ் இருக்கு. அப்பயே நால்வகை வர்ணம் அப்படின்னா என்னன்னு தெரியும், மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவன். ஆனால் சங்க இலக்கியம் அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுது. பெண்ணிய இலக்கியம் சங்க இலக்கியத்தினுடைய இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து எடுத்துட்டு வந்து சங்க இலக்கியத்தில் இந்த மாதிரி ஒரு கருத்து இருக்கு, அது ஒரு பிற்போக்கு கருத்துலாம். நான் வந்து பொதுவாக வந்து ஒரு ஓவர்வெல்மிங், சில கவிதைகள் உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, பிடிக்கிற கவிதையை எடுத்துக்க. சங்க இலக்கியத்தை வந்து ஓவர்வெல்மிங்காக இருக்கிறது வந்து ஒரு அடிப்படை அறம் நான் நினைப்பேன். சமகாலத்தில் வந்து நீங்கள் வந்து தலித் அப்படின்னு பேர் கொடுத்தனால தலித் எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படி பார்க்கறதில்ல. நான் பார்க்கறது வந்து கடைசி மனிதனின் குரலாக எது நிற்கிது. நான் வந்து சங்க இலக்கியத்தை வந்து நான் எப்படி பண்ணால் குரலற்றவர்களின் குரல் அப்படி பார்ப்பேன். சங்க இலக்கியத்தை நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து அதை வந்து எப்படி ஒரு கட்டமைச்சிட்டோம்னா ரொம்ப ஹைலைட் பண்ணுறது ஒரு வீரயுக பாடல்கள், பயங்கரமான வீரமானவங்களாக இருந்தவங்க, அந்த பெருமை பேசுறதுல தான் நம்ம சங்க இலக்கியத்தை பண்ணிட்டோம். இதை தான் நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். இந்த இன்இக்வாலிட்டி அப்படின்னு அறங்களிலேயே ரொம்ப தலைமையான அறம் வந்து பகிர்தல் அறம் தான். அதுதான் வந்து நியாயத்தினுடைய தொடக்க புள்ளியே.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். Tamil களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல ரொம்ப பெருமை மிகு, நம்ம எல்லாருமே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நிறைய செய்திகளை தமிழர்களுக்காகவும் தமிழுக்காகவும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ias balakrishnan ஐயா தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் இல்லை.
வணக்கம் ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் அப்படின்னும் உங்களுடைய சங்கச் சுரங்கம் அப்படின்ற உங்களுடைய உரையிலிருந்து வந்த 3 நூல்களை எங்களால பார்க்க முடியுது. இப்படி தொடர்ந்து நீங்க சங்க இலக்கியங்களை தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
முதல் கேள்வியே ஒரு அருமையான கேள்வி தான் சொல்லணும். சங்க இலக்கியத்தை வந்து தூக்கி பிடிக்க வேண்டியது வந்து ஒரு சமகாலத்துக்குடைய தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நம்முடைய கடமையாக கூட நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து சங்க இலக்கியம் வந்து ஏட்டுச்சுவடியிலேருந்து அதை காலங்காலமாக படியெடுத்து அது அச்சுக்கு வந்து tholkappiyam வந்து நம்ம கைக்கு அச்சாயி வந்தது வந்து 1847, 1847லேருந்து 180 வருஷம்னு வச்சுக்கலாம்.
ஓ.
சங்க இலக்கியம் வந்து 887 கலித்தொகை முதல்ல வருது, அது ஒரு 150 வருஷம். இப்போ இதுதான் நம்ம கையில் சங்க இலக்கியம் கிடச்சிருக்கிறது. ஆனால் அதுக்கு பின்னால் நம்ம சங்க இலக்கியத்தினுடைய பெருமை, அகம் புறம், புளிய முரத்தால் அடித்தது, இப்படி பொதுவாக ஜென்ரலாக பேசியிருக்கோமே தவிர அந்த சங்க இலக்கியம் சொல்கிற விழுமியம் இப்போ சமகாலத்துக்கு எப்படி இருக்குது? இன்னும் சொல்லப்போனால் சங்க இலக்கியம் நம்ம கையில் 150 வருஷமாக இருக்க தவிர சங்க இலக்கியத்தை இன்னும் படித்து முடிச்சிட்டோமான்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம படிக்க தொடங்கியிருக்கோமாங்கிறதா என்னுடைய கேள்வி.
ஓ.
அந்த சங்க இலக்கியத்தை இன்னும் படிக்க தொடங்குனதாக கூட எனக்கு தோன்றதில்லை. படிக்க தொடங்குறதா இருந்தால் யாராவது ஒருத்தர் வந்து தமிழ் இலக்கியம் படித்து அவர் வந்து அவர் பாடத்திட்டத்தில் இருக்கிறத படித்ததுங்கிறது வேற. ஒரு சமூகம் ஒரு அதற்கான ஒரு மிக முக்கியமான அடையாளத்தை வாசிக்க தொடங்கியிருக்குதா அல்லது வாசித்து புரிஞ்சிருக்கா அப்படிங்கிற கேள்வி என்னை தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் வந்து சங்க இலக்கியத்தை வந்து தொடர்ந்து இப்போ யாராவது என்னை பார்த்தா வந்து இவன் சங்க இலக்கியத்துக்காரன், எப்போ சங்க இலக்கிய காலத்துலேருந்து எப்போ சார் சமகாலத்துக்கு வந்தீங்கன்னு கேட்குற அளவுக்கு நான் சங்க இலக்கியத்தோட தொடர்பு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சங்க இலக்கியத்தை வந்து சிந்துவெளி பண்பாட்டினுடைய தொடர்ச்சி என்று சொல்வதன் மூலமாக இந்த இந்திய துணைக்கண்டத்திற்கான இலக்கியமாக சங்க இலக்கியத்தை முன்னிறுத்துறது என்னுடைய நோக்கம்.
ம்.
இதில் எல்லாமே வந்து ஒரு அடிப்படையாக ஒரு காரணம் கருதி தான் செயல்படுறேன் நான். இல்லை காரணம் இல்லாமல் செயல்படுறதுக்காக அல்லது வீணாக்குவதற்காக என் கையில் நேரமே இல்லை.
ஒரு
இப்போ நான் செலவழிக்கிற ஒவ்வொரு மணித்துளியும் வந்து ஒரு காரணம் கருதியாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து சங்க இலக்கியத்தை வந்து நான் வந்து இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஆகச்சிறந்த இலக்கியம், ஆகச்சிறந்த நகர்மய இலக்கியம், ஆகச்சிறந்த சமூக நீதி இலக்கியம் இப்படின்னு நீங்கள் எந்த கோணத்தில் பார்த்தாலும் சங்க இலக்கியம் வந்து is a class apart. இது இந்திய துணைக்கண்டத்தில் எழுதப்பட்ட செவ்வியல் இலக்கியங்கள்லேயே ஒரு தனித்துவமான இலக்கியமாக நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் தொடர்ந்து சங்க இலக்கியத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன். நான் அடிக்கடி சொல்லுவேன் வந்து ஒரு மனிதன் கையில் வந்து இரண்டே கைகளில் அந்த ஏதாவது ஒரு இரண்டு புத்தகங்களை மட்டும்தான் அவன் கையில் பிடிச்சிக்கிற முடியும்.
ம்.
அதை மட்டுமே தொட்டுருன்னு சொன்னால் நான் வந்து ஒரு கையில் சங்க இலக்கியம், இன்னொரு கையில் thirukural, இது ரெண்டுமே போதும் அப்படின்னு நினைக்கிறவன் நான்.
சிறப்புங்கய்யா. சங்க இலக்கியம், thirukural இது ரெண்டுத்தையுமே நீங்க கையில பிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா திருக்குறள்ல எங்களால தொடர்ந்து பார்க்க முடியுது, நீங்க காமத்துப்பால அதிகமா கொண்டாடுறீங்க, அது சார்ந்து நிறைய கவிதைகள் எழுதுறீங்க. அதுல வந்து இந்த பன்மாய கள்வன் நூலாகட்டும், இப்படி ஒரு தீயாலாம் நான் முழுமையா வாசிச்சு முடிச்சேன். அந்த அளவுக்கு யதார்த்தமா, அந்த அளவுக்கு அழகா தற்காலத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க ஒப்பிட்டு எழுதிருந்தீங்க. இந்த அளவு காமத்துப்பால நீங்க தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம் என்னங்கய்யா?
திருவள்ளுவர் எழுதிய காமத்துப்பால் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் யுகம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு இணைய யுகம், இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப யுகம், இன்னைக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எப்படி அப்ளை பண்ண முடியும், அதை எப்படி திருப்பி புதுப்பிக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் எழுதுகிறேன்.
ம். ம்.
ஆனாலுமே இந்த புத்தகங்களை நான் எழுதுனது வந்து என்னை ஒரு கவிஞனாக நிரூபிக்கிறதுக்கு கூடவே கிடையாது. இது வந்து நான் வந்து அதை கவிதை வடிவில் எழுதியிருக்கேனே தவிர நான் ஒரு கவிஞங்கிறதுனால எழுதலை. என்னுடைய நோக்கமே திருவள்ளுவருக்கு வந்து மேலே மேலே போட்டிருந்த உடை, அந்த உடையின் நிறம் வெள்ளை நம்புறவன் நான்.
ம்.
அதுக்கு வேற வண்ணம் எதுவும் யாரும் பூசிடக்கூடாதுங்கிறக்காக திருவள்ளுவரை யாரும் மறந்தும் ஒரு சாமியார்னு கட்டமைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான எதிர்வினை தான் என்னுடைய பன்மாய கள்வனும் இப்படி ஒரு தீயா அப்படின்னு. இப்போ அந்த கவிதை வந்து ஒரு நீளமாக இருக்கிற கவிதை வந்து ஒரு சின்ன சின்ன அதை ஒரு துணுக்கு கவிதையாக எடுத்து புதுக்கோட்டையிலேருந்து தோழர் மைதிலி கஸ்தூரங்கன் என்னுடைய முகநூல் நண்பர், அவங்க வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் இருக்கிற தோழர்.
ஓ. ஓ. ம்.
அவங்க வந்து தினம் வந்து இந்த இப்படி ஒரு தீயா அப்படிங்கிறது வந்து ஒரு கவிதை வந்து ஒரு ஓவியத்தோட இன்னைக்கு காலையில் வந்திருக்க ஒரு கவிதையை நான் வாசிக்கிறேன்.
ஆ. அடடா. ஒரு
தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நாணார் போல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். திருக்குறளை வந்து 1205வது thirukural.
ம்.
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்காம கொள்ளாமல் என் மனசுக்குள்ளே வந்துட்டான், ஆனால் என்னுடைய நெஞ்சத்தில் வந்து வர்றதுக்கு அவன் வந்து ஒரு ஒன் வே டிராஃபிக் மாதிரி இருக்குது அப்படின்னு அவ யோசிச்சு பார்க்குறான். இதை வந்து நான் வந்து ஒரு இப்படி ஒரு தீயால் வந்து ஒரு கவிதையாக்கும் போது, யாரிடம் இருந்து ஓடுகிறான் இவன், ஏன் ஓடுகிறான் என்னிடம் இருந்து, யாரிடம் இருந்து ஓடுகிறான் இவன், ஏன் ஓடுகிறான் என்னிடம் இருந்து, ஏன் ஒளிகிறான் அவனிடம் இருந்து அவன்.
சிறப்பு. ஆடடா.
அவன் என்கிட்ட இருந்து ஓடுறான், அவன் அவன் ஏதாவது வந்து அவன் ஹைட் பண்றான்.
அவகிட்ட இருந்தா.
போகட்டும் ஆண்கள் கோழைகள், போகட்டும் ஆண்கள் கோழைகள், அவனை சுற்றி பூனை படைகள், திறவா நெடுங்கதவு, இது என் மன வீடு, யதார்த்த சுவர், எளிய கதவு. இவ சொல்றான். அது சரி, என் மனம் என்ன மடமா சத்திரமா சாவடியா, நினைத்த போதெல்லாம் இவன் வருகிறான் போகிறான். இது என்ன ஒரு வழி பாதை, நாணமற்றவன், அவன் படுக்கையை சுற்றி அரண், அவன் படுத்திருப்பது என் வீட்டு பரன், என்ன முரண் அப்படின்னு இன்னைக்கு காலையில அந்த கவிதை வந்தது.
ஆஹா. பா, அருமைங்கய்யா.
இதை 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 வந்து இது வந்து இதுக்கான விதை வந்து இது என்னுடைய கவிதைன்னு சொல்ல மாட்டேன். இது வந்து திருவள்ளுவருடைய கவிதை. நான் வந்து இன்னைக்கால தமிழில், தற்கால தமிழில் இது போய் ஒரு உரை எழுதாம அதை இன்னும் கடினப்படுத்தாம நான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு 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 இளைஞன், ஒரு ஒரு அவன் பார்த்தானா அவன் மனசுல தோணுற மாதிரி ஒரு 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 கல்லூரியில் படிக்கிற ஒரு மாணவி, இதை நான் மனசுல வச்சு எழுதுறேன். அப்போ இதற்கான இன்னைக்கு இருக்கக்கூடிய சொல், வாட்ஸ்அப், இணையம், முகநூல், முகப்பதிவு, இது மாதிரி நிலைத்தகவல், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நான் எழுதும்போது எனக்கு I am able to relate themselves. இதை படிக்கிறவங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதன் மூலமாக திருவள்ளுவரை யாரும் வந்து ஒரு வகையாக பிராக்கெட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆமா. சிறப்புங்கய்யா. ஒரு thirukural ஐ இப்படி ஒரு கவிதையா எழுத முடியுமா அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கா, அழகா இருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பா எழுதியிருக்கீங்க. மறுபடியும் சங்க இலக்கியம் சார்ந்த ஒரு கேள்விங்க. இன்னைக்கு வந்து பெண்ணியம், சூழலியம், இந்த மாதிரி நிறைய செய்திகளை நம்ம வந்து பேசுறோம். இதெல்லாம் முன்னாடி சங்க இலக்கியங்கள்லயே பேசிட்டாங்க அப்படின்றத நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க அதை வந்து முக்கியமா முன்னெடுத்து சொல்றீங்க. அதுக்கு சான்றுகள் ஏதாவது இருக்குங்களா? இலக்கிய பாடல்.
இல்லை, அதுக்கு வந்து ஏராளமான சான்றுகள் இருக்குது.
ஓ.
அதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்க இலக்கியத்தை நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது வந்து, நம்ம வந்து பொதுவாக வந்து அதை வந்து எப்படி ஒரு கட்டமைச்சிட்டோம்னா, ரொம்ப ஹைலைட் பண்ணுறது ஒரு வீரயுக பாடல்கள், பயங்கரமான வீரமானவங்களாக இருந்தவங்க, அந்த பெருமை பேசுகிறதுல தான் நம்ம சங்க இலக்கியத்தை பண்ணிட்டோம். சங்க இலக்கியத்தை என்னை பொறுத்தவரையில் சங்க இலக்கிய புறப்பாடல்களை விட அது பேசும் அரங்கில் எவ்வளோ முக்கியமோ அதை விட ரொம்ப நுட்பமான கவிதைகள் வந்து அகப்பாடல்கள். இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது வந்து, சங்க இலக்கியம் வந்து ஒரு புவி சார்ந்து இயங்குது. இப்போ நம்ம சங்க இலக்கியத்துக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்கும்ல, அதனுடைய கண்டென்ட் என்னவா இருக்குது? அந்த கண்டென்ட் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐந்திணை அப்படிங்கிற ஒரு நிலம் சார்ந்து இயங்குது. அந்த நிலத்தில் என்ன மரம் இருக்கும், என்ன செடி இருக்கும், என்ன கொடி இருக்கும் அப்படின்னு கருப்பொருள். அந்த கருப்பொருளில் ஒருத்தர் தான் கடவுள். சங்க இலக்கியம் சொல்கிற உலகத்தை வந்து எந்த கடவுளும் படைக்கல. கடவுள் படைத்த உலகத்தில் இல்லை. அந்த ஒவ்வொரு நிலத்திலையும் மனிதர்கள் இருக்க மாதிரி அந்த நிலத்துக்குன்னு ஒரு கடவுள் இருக்கார். அவர் தான் தெய்வம். அந்த இது குறிஞ்சிக்கு வந்து வேலை, அது மாதிரி முல்லைக்கு மாயோன், அந்த மாதிரி ஒவ்வொரு நிலத்துக்கும் அந்த நிலத்தில் நடக்கக்கூடிய ஒரு மோர் இம்பார்ட்டன்ட் எமோஷன். ஒரு குறிஞ்சி நிலம்னா காதல், ஒரு அகத்திணை உண்டு. மருதம்னா வந்து இல்லிருத்தல், காத்துட்டு இருக்கிறது முல்லை. அப்புறம் நெய்தல் அப்படின்னா இரங்கல். இந்த மாதிரியான ஒரு தீமேட்டிக்காக டிவிஷன் பிரிச்சிருக்காங்க. அப்படி பண்ணும்போது அந்த சங்க இலக்கியம் சொல்கிற விழுமியம் வந்து இன்னைக்கு ஏன் பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், உதாரணமாக எடுத்துக்கிட்டா இப்போ நம்ம வந்து இன்இக்வாலிட்டி அப்படின்னு நம்ம இருக்கு. நம்ம வந்து எல்லாரும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, நிறைய ஏழைகள் இருக்காங்க, கோடிக்கணக்கான ஏழைகள் இருக்காங்க, பணக்காரன் கொஞ்சம் பேராக இருக்காங்க. இதை தான் நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம். இந்த இன்இக்வாலிட்டி அப்படின்னு வந்து அறங்களிலேயே ரொம்ப தலைமையான அறம் வந்து பகிர்தல் அறம் தான். அதுதான் வந்து நியாயத்தினுடைய தொடக்க புள்ளியே. அறத்தினுடைய தொடக்க புள்ளியே வந்து பகிர்தல் அறம். ஒரு விஷயத்தை வந்து எப்படி பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான். பகிர்தல்னா டிஸ்ட்ரிபியூட்டிங், ஷேரிங். அங்கே தான் வந்து நியாயம் அநியாயமே பிறக்குது. அதான் சங்க இலக்கியம் சொல்கிற விதமே வந்து பகிர்தல் அறத்தை சங்க இலக்கியம் தொடர்ந்து வலியுறுத்துது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக thirukural போங்க. அதாவது இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுகை இவ்வுலகு இயற்றியான். ஒருத்தன் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும்னு சொன்னால் இந்த உலகத்தை படைச்சவன் அவன் வந்து மண்ணோடு மண்ணாக போகட்டும் அப்படின்னு திருவள்ளுவர் சபிக்கிறார்னா, தனி ஒருவனுக்கு உணவில்லையில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு அந்த மரபுல வந்து ஒரு பாரதியார் பாடுறாருன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருந்த ஒரு அறம் வந்து அந்த அறத்துக்கெல்லாம் அடிப்படையாக இருந்த அறம் வந்து சங்க இலக்கியம். அது சங்க இலக்கியம் அறிமுகப்படுத்துது. அப்போ வந்து பசியை வந்து ஒரு பிணியாக பார்க்குது, ஒரு டிசீஸ். அந்த பசி ஒரு பிணி அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்னவா இருக்க முடியும்? அதுக்கு மருந்து என்னவா இருக்க முடியும்? உணவு தான் மருந்து. அந்த உணவு கொடுக்குறவன் யாரு? பசிப்பிணி மருத்துவன். அவன் குடியிருக்கிற இது என்ன? பசிப்பிணி மருத்துவன் இல்லம். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் ஹங்கர் வந்து டிசீஸு, ஹங்கர் டிசீஸை அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் தான் அவன் வீடு. பசிப்பிணி மருத்துவன் இல்லம் அப்படிங்கிற ஒரு வேர்டை காயின் பண்ணுற ஒரு கான்செப்டை வந்து அது வந்து சங்க இலக்கியத்தில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அறம் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். அறம் சொன்னாலே ஒரு தராசு, ஒரு நீதிமன்றம், அந்த நீதிமன்ற நீதி தேவதை கண்ணை கட்டியிருப்பாங்க, கையில் ஒரு தராசு இருக்கும், அந்த தராசு முள்ளு நகராமல் இருக்கும். இப்படி தான் நம்ம அறத்தை பார்ப்போம், நியாயம், நடுவு நிலைமைன்னா. ஆனால் அந்த நடுவு நிலைமைக்கு இந்த வியாபாரம் பண்ணுறப்ப வந்த தராசு நடுவு நிலைமைக்கே அடிப்படையாக இருந்தது நெடுநுகத்து பகல் ஆணி அப்படி. நெடுநுகத்து பகல் ஆணினா மாடு வந்து நம்ம உழுகும்போது மாடை வந்து கலப்பையில் ஏர் பூட்டி உழுகிறோம். ஏர் பூட்டும் போது ரெண்டு மாட்டுக்கு நடுவில் வந்து நுகத்தடின்னு ஒன்று இருக்கும். அப்புறம் நடுவில் வந்து ஒரு அந்த நுகத்தடிங்கிறது ரெண்டு மாட்டை இணைக்கிறதுக்கு இந்த ஏரை வந்து அதை பூட்டி அந்த நுகத்தடியும் இந்த ஏரும் வந்து நடுவில் ஒரு குச்சி மாதிரி ஒரு அதை வந்து ஒரு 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 ஆணி மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு பேர் நெடுநுகத்து பகல் ஆணி.
அந்த பகலாணி மாதிரியான அறம் சொல்றோம். அந்த பகலாணி மாதிரி தான் அந்த தராசு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வெயிட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது அது வந்து ஒரு நியாயமாக இருக்கும். ஒரு மாடு கொஞ்சம் இழுக்குதுன்னா அது ரொம்ப டைட்டாக இருக்காமல் அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு கொடுக்கும்.
ம்.
ஆக வந்து நடுவில் நிற்கிறதோட நான் என்னுடைய கவிதையில் கூட சொல்லியிருப்பேன், நடுவு நிலைமை என்பது நட்டமாக நீ நடுவில் நிற்கிறது கிடையாது, நடுவாய் இருப்பது.
ம்.
நடுவு நிலைமை என்பது நடுவாய் இருப்பதில் நடுவாகவே இருக்கிறது அறம்.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சங்க இலக்கியம் தொடர்ந்து பேசுது. அப்புறம் பெண்ணுரிமை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து பெண்ணிய இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். பெண்ணிய இலக்கியம் சங்க இலக்கியத்தினுடைய இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து சங்க இலக்கியத்தில் இந்த மாதிரி ஒரு கருத்து இருக்குது, அது ஒரு பிற்போக்கு கருத்துலாம். நான் வந்து பொதுவாக வந்து ஒரு ஓவர்வெல்மிங், சில கவிதைகள் உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க, பிடிக்கிற கவிதையை எடுத்துக்கங்க.
ம்.
சங்க இலக்கியத்தை வந்து ஓவர்வெல்மிங்காக இருக்கிறது வந்து ஒரு அடிப்படை அறம் நான் நினைப்பேன். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறாந்தா, கடவுள் வந்து வேலன் வந்து முருகன் வந்து குறிஞ்சி நிலத்துக்கு கடவுள். அந்த குறிஞ்சி நிலத்துக்கு கடவுளாக இருக்கிற வேலன் வந்து இந்த வேலன் வெறியாட்டுதல், ஒருத்தன் மேலே சாமி ஆடுற போது அவன் மேலே சாமி மாதிரி இறங்கி வந்து இந்த பொண்ணு ஏன்டா விட்டத்தை பார்த்துட்டு இருக்கா, இவன் யாரோ காதலிக்கிறான். அப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சாப்பிட மாட்டா, உடம்பெல்லாம் மெலிஞ்சு போயிருக்கு அப்படின்னு ஏதாவது காற்று கருப்பு அடிச்சிருக்குமான்னு கூப்பிட்றாங்க. அவள் கூப்பிட்றதுக்கு இவன் வெறியாடுறதுக்கு வந்திருக்கான் ஒரு பூசாரி. அப்போ வந்து தோழிக்கு தெரியும் இவன் வந்து ஒருத்தனை காதலிக்கிறா, அதனால தான் விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கா, அதான் சரியாக சாப்பிடாம இருக்கன்ட்டு. அந்த உண்மையை உடைக்கணும். அதுக்கு பேர் அறத்தோடு நிற்றல். உண்மையை சொல்றதுக்கு பேரே அறத்தோடு நிற்றல். அப்படின்னா அறம்ங்கிறது என்னவா இருக்குன்னு பாருங்க. அப்போ இவ கேட்குறா, இவன் ஒருத்தன் கூப்பிட்டான்னு நீ வந்திருக்கே முருகா, நீ என்ன மடப்பயலா? ஒரு கடவுளை வந்து மடவை மன்ற வாலிய முருக, நீ முருகா நீ நல்லாரு, ஆனா இவன் கூப்பிட்டா நீ வந்திருக்க பாரு, உனக்கு தெரியாதா, நீ வந்து இவளுடைய துன்பத்துக்கு இவ சாப்பிடாம இருக்கிறதுக்கு நீ காரணம் இல்லை அப்படின்னு உனக்கு தான் தெரியுமே, அதுக்காக ஏன் இவன் கூப்பிட்டதுக்கு வந்திருக்க அப்படின்னு ஒரு பெண்ணை விட்டு கடவுளை கேள்வி கேட்க வைக்கிறது இருக்குல்ல, அதுக்கு ஒரு தெம்பு வேணும்.
ஓகே.
அந்த தெம்பு சங்க இலக்கியத்துக்கு தான் இருக்கு. அந்த மரபு தான் பின்னால் நமக்கு தொடர்ந்து வருது. நீங்க சங்க இலக்கியம் நம்ம தமிழ் இலக்கிய பரப்பை பார்த்தீங்கன்னா, கேள்வி கேட்பவர்கள் வந்து கேள்வி கேட்கும் பெண்களை வந்து நம்ம தமிழ் இலக்கிய பரப்பு உருவாக்குகிறது.
ம்.
சங்க இலக்கியத்தில் இப்படி ஒரு பொண்ணு கேள்வி கேட்கிறா. அடுத்து முதல் காப்பியம் வரும்போது சிலப்பதிகாரத்தில் வந்து கண்ணகி வந்து ஒரு மன்னனை பார்த்து கேள்வி கேட்கிறான்.
ம்.
அப்போ ஔவையார் வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ சங்க இலக்கியத்தில் பெண் புலவர்கள் அதிகமாக இருக்கிறதுல இருந்து அவங்களுடைய பாத்திர படைப்பு, ஔவையாருங்கிறது சாதாரண ஒரு கவிஞர் கிடையாது.
ம்.
அவங்க ரெண்டு மன்னர்களுக்கு நடுவில் இருக்க சண்டை போட நேரம் போது அவங்க தூதுவர் மாதிரி போய் ஒரு சண்டையை வராமல் ஆக்குறாங்க. அவங்க வந்து ஒரு அம்பாசிடர் மாதிரி இருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா இந்திய துணைக்கண்ட இலக்கிய வரலாற்றில் வந்து ஒரு முதல் ஒரு தூதர், ஒரு ஃபர்ஸ்ட் விமன் அம்பாசிடர் ஔவையார் தான் நான் சொல்லுவேன்.
ஓ.
அவங்க பேசுகிற தைரியம், அவங்க பேசுகிற காதல், அவங்க அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கிய பெண் கவிஞர்கள் வந்து அவங்களுடைய காதல் உணர்ச்சியை கூட ஒரு எந்த விதமான தயக்கம் இல்லாமல் வலியுறுத்துறாங்க. அதுதான் பின்னால் வந்த பக்தி இலக்கியத்தில் நாயக நாயகி பாவம், ஆண்டாள் கவிதைகள், பின்னால் வந்த மீரா கவிதைகள் அப்படின்னு இந்திய இலக்கிய பரப்பில் வர்ற எல்லா கவிதைகளுக்கும் தொடக்கமாக இருந்தது வந்து ஔவையார், நச்செள்ளையார், வெள்ளி வீதியார், இந்த மாதிரியான பெண் கவிஞருடைய பாடல்கள் தான். அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று சொன்னீங்க, இந்த தலித்தியம் அந்த மாதிரிலாம் சொன்னீங்க.
தலித்தியம்.
இதுக்கு வந்து இன்னைக்கு நம்ம வந்து தலித்திய கவிதைகள்னு பேர் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம சபகாலத்தில் வந்து நீங்கள் வந்து தலித் அப்படின்னு பேர் கொடுத்தனால தலித் எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
நான் அப்படி பார்க்கறதில்ல. நான் பார்க்கறது வந்து கடைசி மனிதனின் குரலாக எது நிற்கிது. நான் வந்து சங்க இலக்கியத்தை வந்து நான் எப்படி பண்ணால் குரலற்றவர்களின் குரல் அப்படி பார்ப்பேன்.
ம்.
நம்ம சமூகத்தில் வந்து நம்ம வந்து சிலரை வந்து அது நம்முடைய சமூகத்தினுடைய பெரிய இழுக்கு. நம்ம சரிஞ்சு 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 வந்து சக மனிதனை வந்து நம்ம வந்து வேறுபாடு கற்பிக்கிற அளவுக்கு நம்ம வந்து இறங்கி வந்துட்டோம். ஆனால் சங்க இலக்கியம் சொல்கிற அந்த அரசியல் இருக்குல்ல, அதை தான் வந்து பண்பாட்டு அரசியல்னு சொல்கிறேன். இப்போ நான் பேசுகிற கூட ஒரு பண்பாட்டு அரசியல் தான். அந்த பண்பாட்டு அரசியல் தான் தொடர்ந்து சங்க இலக்கியம் வந்து அப்போ சங்க இலக்கியம் நம்ம கையில் அந்த சங்க இலக்கிய காலம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த சங்க இலக்கிய காலத்திலேயே வந்து இந்த நால்வகை வர்ண பாகுபாடெல்லாம் வந்துருச்சு. கட்டாயம் அதுலேயே இன்டர்னல் எவிடன்ஸ் இருக்குது. அப்பயே நால்வகை வர்ணம் அப்படின்னா என்னன்னு தெரியும், மேலே மேலே இருக்கிறவன் கீழே இருக்கிறவன். ஆனால் சங்க இலக்கியம் அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுது. அதில் வந்து மாங்குடி கிழார்னு ஒரு புலவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட வந்து யாராவது வந்து 4 உணவு அப்படின்னு கேட்டால் நான் வந்து திணை, வரகு, திணை, அவரை, கொள்ளு, இந்த 4 பேர் சொல்லுவேன். அந்த காலத்துல நெல் இருக்குது, அந்த காலத்துல கரும்பு இருக்குது, நெல் சொல்ல மாட்டார். அந்த அந்த கவிதை அந்த பாடல்லையே நெல்லுகுத்து பரவும் கடவுளும் இலவேன்னு வருது. ஆனால் நெல் இருக்கு, ஆனால் என்கிட்ட 4 உணவு கேட்டால் நான் நெல்லு சொல்ல மாட்டார். அவர் சொல்றது வரகு, திணை. அது யாருடைய உணவு? அது மலைநிலத்து மனிதர்கள் உணவு, கடைசி மனிதர்களின் உணவு. அதே மாதிரி என்கிட்ட 4 பூக்கள் பேரை கேட்டா அப்படின்னு ஒரு 4 பூக்கள் பேரை சொல்றாரு. அந்த பூவில் வந்து எனக்கு தெரிஞ்ச பூ ஒன்றே ஒன்று முல்லை மட்டும்தான்.
ம்.
மீதி வந்து அவர் சொல்ற பூ வந்து நமக்கு நேரில் பார்த்தா கூட தெரியாது. ஆக வந்து அது வந்து ஒரு வகையில் வந்து யாரும் அறியாத புறக்கணிக்கப்பட்ட மலைப்பூவா இருக்கு. அதே மாதிரி 4 குடிமக்கள், இந்த இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் 4 பேரை சொல்லுன்னு சொன்னா பாணன், பறையன், துடியன், கடம்பன், இந்நான்கு இலவும் குடியும் இலவே. அப்ப ராஜா இருந்திருப்பாரு, அப்ப வந்து பூசை பண்ற பூசாரி அந்தணர் இருந்திருப்பாங்க, அப்ப வணிகம் பண்ற வைசியர்னு சொல்றவங்க வணிகர் இருந்திருப்பாங்க, ராஜா இருந்திருப்பாங்க, மந்திரி இருந்திருப்பாங்க, எல்லாரும் இருந்திருப்பாங்க, புலவர் இருந்திருப்பாங்க, எல்லாரும் இருந்திருக்காங்க. ஆனா இவர் சொல்றது என்கிட்ட கேட்ட 4 பேர் மண்ணின் மைந்தர்னா பாணன், பறையன், துடியன், கடம்பன் தான் சொல்லுவேன்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் வந்து மாங்குடி கிழார். மாங்குடி கிழார்னா அவர் ஒரு லேண்ட்லார்டு. ஆனா ஒரு லேண்ட்லார்டா இருந்துகிட்டு அவர் பேசுற அந்த அரசியல் விழுமியம் தான் சங்க இலக்கியம்.
பா.
அங்கதான் வந்து நீங்க சங்க இலக்கியத்தை வித்தியாசம் பார்க்கணும். ஆரியப்படை எடுத்த நெடுஞ்செழியன் வந்து அப்பயே சொல்றாரு, அப்பயே வந்து யார் படிக்கலாம் யார் படிக்கக்கூடாதுங்கிற இந்த பின்னால வந்த கான்செப்ட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
மேலோர் கீழோர், மேல்பால் கீழ்பால்.
ம்.
ஒரு ஆரியப்படை கிடந்து வந்து நெடியன்னு சொல்றாரு, ஒரு குடும்பத்தில் வந்து மூத்தவன் தான் முக்கியத்துவம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், எவன் நல்லா படிக்கிறானோ அவன் தான் சிறப்பு, அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். மேற்பால் கீழ்ப்பால் ஒருவன் படித்தா அந்த மேல்பால் சொல்லப்படுறவன் அவன்கிட்ட தான் போய் நிற்கணும்.
அப்படிங்கிற ஒரு அரசியலை கல்வி பரிவளாகத்தை 2000 வருஷத்துக்கு முன்னால் வேற எந்த இலக்கியம் பேசியிருக்கு. அதனால தான் சங்க இலக்கியத்தை நான் காதலிக்கிறேன்.
சிறப்புங்கய்யா. பொதுவாகவே சங்க இலக்கியத்தை வந்துட்டு பள்ளி பருவத்துல படிச்சா அந்த நேரத்துல என்ன ஆசிரியை சொல்லி தராங்களோ அவ்வளவுதான். அல்லது நாங்க ஏதாவது தனியா எடுத்து படிச்சா அதுல என்னெல்லாம் உவமை இருக்கு அப்படின்லாம் தேடி தேடி படிப்போம். நீங்க சங்க இலக்கியத்துல இந்த அளவுக்கு இருக்கு செய்திகள் அப்படின்றதே எங்களுக்கு ஒரு புதிய செய்தியா இருக்கு. அதை நீங்க தொடர்ந்து கொண்டு வந்து சேர்க்கிறீங்க அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுவும் இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க சொல்லி தரீங்க. ஆனா நீங்க இப்படி எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்கய்யா.
நிறைய பேர் சொல்றது வந்து பழைய பெருமையை பேசுறதுக்காக சங்க இலக்கியத்தை பேசுறேன். உங்களுடைய எதிர்காலத்தை நீங்க தக்க வச்சுக்கணும், சரியான வகையில் கொண்டு போனால் உங்களுடைய நிகழ்காலம் வந்து சீராக இருக்கணும். இந்த நிகழ்காலத்தை வழி நடத்தணும்னா உங்களுடைய வரலாறு புரியாம நிகழ்காலத்தை நீங்க வந்து சீரமைக்க முடியாது. புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது புலம் பெயர்க்கப்பட்டவர்கள், அதை விரும்பி போனாங்களோ விரும்பாம போனாங்களோ அவங்க எடுத்துட்டு போறது மலையவோ நதியவோ கிடையாது. மலையை தூக்கிட்டு போக முடியுமா? வீட்டை தூக்கிட்டு போக முடியுமா? இடப்பெயர்களை தூக்கிட்டு போவாங்க. கோழியூர் அப்படின்னு சொன்னா ஒரு கோழியோடைய படத்தை, சேவலுடைய படத்தை போட்டு வச்சிருந்தா கூட சேவல் ஊருன்னு சொல்லிடுவேன். இது ஏன் ரெண்டு சேவலா இருக்கு? இந்த ரெண்டு சேவலுடைய வால் ஏன் இவ்வளவு புடைச்சிட்டு இருக்கு? இதனுடைய தரையிலேயே ஏன் கால் படாம இருக்கு அப்படிங்கிற கேள்வியை நான் கேட்டேன் என்னுடைய ஆய்வுல. tholkappiyatத்திலேயே இது வந்து வல்லாட்டம். இந்த வல்லாடுறதுக்கு வந்து அந்த அதில் நகற்ற காய்க்கு பேர் வல்ல நாய் அப்படின்னு பேர். இந்த இப்போ கூட நம்ம நாயின்னு சொல்லுவாங்க, அந்த டைஸ் கேம்ஸ் மேன் அப்படிங்கிறதுக்கு. ஃபோட்டோ கிடைச்சவொடனே இதை என்னுடைய மனைவிக்கு அனுப்பிச்சு விட்டேன் சார் வாட்ஸ்அப்பில், கிளியோபட்ராவுடன் அப்படின்னு. இதுக்கு பேர் கிளியோபட்ரா பானைன்னு பேர் வச்சுருக்கேன். இதில் காமிச்சிருக்கிறது ஒரு 5 உதாரணம் காமிச்சுக்கோங்க. இது சிந்துவெளி பொறிப்பு. இது நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய பானை.